என் தங்கமே, உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதனை உன்னிடம் சொல்லிவிட உன் அப்பன் கருப்பன் என்று வந்திருக்கின்றேன். ஒருவேளை கருப்பன் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ கேட்காமல் சென்றாயானால் அது உன் பக்கம் திரும்பிவிடும். அவர்களுக்கு நடக்கின்ற விஷயம் உனக்கு நடந்துவிடும். அப்படியானால் அது நடக்காமல் இருக்க இந்த கருப்பன் வார்த்தைகளை நீ கேட்க வேண்டும் என்பதுதான் உண்மை. கருப்பன் என்ன நம்மை அவரது வார்த்தைகளை கேட்கும்படி வற்புறுத்துகிறார். கேட்கவில்லை என்றால் நமக்கு கெட்டது நடந்து விடுமா? அப்படியானால் அந்த துரோகம் செய்தவரும் நாமும் ஒன்றா? இப்படி ஒரு விஷயத்தை கருப்பன் செய்வதாக இருந்தால் நாம் எப்படி கருப்பனை இனிமேல் நம்ப முடியும்? கருப்பனை தேடி நாம் ஏன் செல்ல வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிப்பது எல்லாமும் எனக்கு புரிகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு புரிய வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நின்று உனக்கான மாற்றங்களை நீ சரியாக பெற வேண்டும். கருப்பன் எதை சொன்னாலும் அதற்குள் காரணங்கள் இருக்கிறது என்று புரிந்து கொள்கின்றவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை சரியாக பெற்று விடுவார்கள். அவர்கள் யோசிப்பதை நிறைவாக ஏற்றுக்கொள்வார்கள். என்னவென்று உனக்கு நான் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக உணர்த்திவிடும். உனக்கு எல்லா நிலைகளையுமே என்னவென்று உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து விடும். உனக்கான நேரம் என்னவென்று என் பிள்ளைக்கு கருப்பன் சொல்லும் பொழுதெல்லாம் அதை என்னவென்று கேட்கிறாயல்லவா? உனக்கு ஒரு நல்லது நடக்கும் என்று சொன்னால் அதை கேட்பதற்கு உனக்கு வலிக்கிறது. அதே நேரம் உனக்கு ஒரு தீமை நடக்கிறது, ஒருவர் உன்னை அழிக்க வருகிறார், உன் குடும்பத்தை ஒருவர் அழிக்கிறார் என்று சொன்னால் யாரது, என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று சொல்லி ஓடோடி வந்து நிற்கிறாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒவ்வொரு விதமான எண்ணங்களை கொடுக்கத்தான் செய்கின்றது. உன் முன்னால் நின்று ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லத்தான் செய்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இந்த சூழ்நிலைகள் அத்தனையையும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக காண்பித்து கொடுக்கத்தான் செய்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு இந்த கருப்பன் இப்பொழுது ஒரு தீமை உன்னை தேடி வந்துவிடும், நீ என் வார்த்தைகளை கேட்கவில்லை என்று சொன்னவுடன் பயந்து ஓடி வருகிறாய். கருப்பனுக்கு உன்னை பயமுறுத்துவது எண்ணம் கிடையாது. அப்பனின் எண்ணம் எப்படியாவது உன்னை இந்த வார்த்தைகளை கேட்க வைக்க வேண்டும் என்பதுதான். சில விஷயங்கள் உனக்குள் அதிகமான குழப்பங்களை தரும் பொழுது அந்த இடத்தில் நீ குழம்பி தவிப்பதை விட அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு அந்த குழப்பத்திலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது.
எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைகளுக்கு நான் கஷ்டங்களை கொடுப்பதில்லை. எந்த நிலையிலும் என் குழந்தைகளினுடைய வாழ்க்கையில் நான் வேதனைகளை கொடுப்பது கிடையாது. என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வந்தால் அதிலிருந்து என் பிள்ளைகளை நான் மீட்டெடுக்க நினைக்கின்றேன். அப்படி நான் நினைக்கும் பொழுது நீ அதை கவனிக்காமல் சென்றாயானால், உனக்கு நான் நல்லது நடத்த முன்வரும் பொழுது அதை நீ என்னவென்று பார்க்காமல் சென்றாயானால், நிச்சயமாக கருப்பன் இப்படித்தான் உன்னை என் வார்த்தைகளை கேட்க வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. நீதான் இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கி விட்டாய். உனக்கு துரோகம் செய்தவர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லி நீ வருந்துகிறாய். தெய்வம் நமக்கு எதையும் செய்யவில்லை என்று சொல்லி நீ வருந்துகிறாய். நம் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளுமே நமக்கு நடக்கவே இல்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்பி தவிக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அப்பன் கருப்பன் உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் நின்று உனக்கு சரிபடுத்தி கொடுக்கும் இந்த நேரம் எதையுமே என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடக்கூடாது. அப்பன் எதை சொன்னாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது. உனக்கென்று நான் என்னவெல்லாம் தர எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு கொடுத்து தீருவேன் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நமக்கென்று நாம் என்னவெல்லாம் நினைக்கிறோமோ, நமக்கென்று இந்த வாழ்க்கை எதையெல்லாம் தர வேண்டும் என்று நாம் சிந்திக்கிறோமோ அதையெல்லாம் சரியாக நமக்கு கொடுக்க வேண்டும். அதையெல்லாம் நமக்கு சரியாகவே தந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் கருப்பனுக்கு உன் மீது கொண்ட அன்பும் அக்கறையும் தான் உன்னை இப்பொழுது உன் முன்னால் என்னை கொண்டு வந்து நிறுத்த வைக்க மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளுமே என் பிள்ளை பட்ட வேதனைகள் போதும். இத்தனை நாளுமே என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் போதும். என் தங்கமே, துரோகம் செய்தவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரிந்தால் நீ படுகின்ற வேதனைகள் உனக்கு பாதியாகவே குறைந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் ஒன்றுமில்லாமல் போய்விடும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த நிலையை எல்லாம் நீ சரியாக உன் வசமாக்கி உனக்கு விரும்பியபடி அத்தனை விஷயங்களையும் நடத்திவிட நீ முன்வந்து விடுவாய். உன் முன்னால் எதையும் எதிர்பார்க்க இந்த கருப்பன் வருகின்ற இந்த நேரத்தை எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. சரியான நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது அப்பன் இது போன்ற விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்வேன். ஏனென்றால் நீயாகவே உன் வாழ்க்கையை பற்றிய ஒரு முடிவுக்கு வந்து விடுகின்றாய். நமக்கு இனிமேல் இப்படித்தான் நடக்கும், நம் வாழ்க்கை இனிமேல் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடுகின்றாய். அப்படி நீ எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமுமே உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் நீ விரும்பியபடி எல்லாவற்றையுமே உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை கூட உன்னிடத்தில் இருந்து பறிக்க தொடங்கிவிட்டது என்பதுதான் உண்மை. இதனை நீ இப்பொழுதாவது உணர வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் கருப்பன் உனக்கு சொல்லும் இந்த விஷயத்தை நிச்சயமாக நீ நம்பிவிட்டால் அது போதும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அப்பேற்பட்ட துரோகம் நடந்திருக்கிறது. அந்த துரோகத்தை நிச்சயமாக உன்னால் எந்த நிலையிலுமே ஏற்றுக்கொள்ள முடிந்ததில்லை. எப்படி இதனை நாம் எதிர்கொள்ளப் போகிறோமோ என்று சொல்லி என் பிள்ளை நீ கதிகலங்கி நின்றதை நான் அறிவேன். இவர்கள் எப்பொழுதுமே மனதால் இன்னொருவருக்கு நல்லது செய்யும் எண்ணத்தோடு இருந்து விடவில்லை. உன்னோடு பழகும் பொழுதே கருப்பனுக்கு தெரியும். ஆனாலும் பல விஷயங்களை உனக்கு நான் காண்பித்து கொடுத்த பிறகும் இவர்கள் யாரென்று உனக்கு நான் சொல்லிவிட பல முயற்சிகளை செய்த பிறகுமே உனக்கு இவர்களை பற்றிய சரியான புரிதல் கிடைக்கவில்லை. இவர்கள் யாரென்று உனக்கு அறிய முடியவில்லை. இவர்களை பற்றி உணர்ந்து கொள்ள உனக்கு எதுவுமே நன்மைகளாக நடக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையிடம் கருப்பன் சொன்னாலோ, யாராவது ஒருவர் மூலமாக உனக்கு ஒன்றை நான் அடையாளப்படுத்தினாலோ அதை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ நம்ப மாட்டாய். ஏனென்றால் கண்மூடித்தனமான நம்பிக்கை கொண்டு ஒருவரை நீ உன் வாழ்க்கையில் இணைக்கும் பொழுது யார் என்ன சொன்னாலும் அதை என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வதே கிடையாது. யார் எப்படிப்பட்ட விஷயங்களை சொன்னாலும் உனக்கு தெரியுமா, எனக்கு இவர்களை பற்றி நன்றாக தெரியும் என்று சொல்லித்தான் நீ உனக்கான விஷயங்களை எல்லாம் செய்ய நினைக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இது பட்டால் திருந்துகின்ற கதை, அதனால் படட்டும் என்று சொல்லித்தான் கருப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். இப்பொழுது இந்த துரோகத்தை கண்டு நீ கண் கலங்கி நிற்கின்றாய். இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என்று நீ ஒரு பொழுதும் எதிர்பார்த்ததில்லை அல்லவா? இவர்கள் இப்படியும் கூட மாறுவார்கள் என்று நீ சிந்தித்ததில்லை அல்லவா?
உன்னோடு பேசுகின்ற நேரம் இவர்கள் உன்னிடத்தில் என்னவோ உன் வாழ்க்கையை பற்றி அதிக அக்கறை கொண்டவர்கள் போலவும், எல்லா நிலையிலும் உனக்கு இவர்கள் உறுதுணையாக இருப்பவர்கள் போலவும், உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்பவர்கள் போலவும் உன் முன்னால் நின்றது நான் அறிவேன். எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் பல அதிசயங்களையும் கொடுக்கும் என்பதனை நான் அறிவேன். இனி என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் என் குழந்தை அத்தனையிலும் நீ விரும்பியது போல உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் நடக்கும் என்று நீ நினைத்த நேரம்தான் ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வர தொடங்கியது அல்லவா? சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை யாரென்று உனக்கு அடையாளப்படுத்துவதற்குத்தான் இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வந்தது. இவர்களை எல்லாம் நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரை பற்றியும் கவலை இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருந்தால் போதும், அதுவே அவர்களுக்கு முழுமையான மன நிம்மதி. அப்படி ஒரு சந்தோஷத்தை தான் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு விஷயத்தை தான் அவர்கள் இந்த வாழ்க்கையில் தேடி தேடி பெற நினைக்கிறார்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் நேரம், இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த அந்த நேரம்தான் இந்த துரோகத்தை நீ முழுமையாக கண்டு கொண்டாய். ஏனென்றால் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாத ஒரு விஷயம், இவர்களிடத்தில் மட்டுமே நீ சொன்ன ஒரு விஷயம், இவர்களின் மீது கொண்ட நம்பிக்கையினால் இவர்களிடத்தில் நீ சொன்ன ஒரு விஷயம் இன்று மற்றவர்களுக்கும் தெரிய வருகிறது என்றால் அதற்கு அவர்கள் மட்டும்தான் காரணம் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையிலிருந்து இவர்களை நீ விலக்கி வைக்க தொடங்கி இருக்கின்றாய். இது போன்ற நேரம், இது போன்ற சந்தர்ப்பங்கள் எல்லாமும் உனக்கு வாய்க்கும் பொழுது என்னவெல்லாம் உனக்கு நடக்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் நேரம் இது என்பதனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. உன் அப்பன் கருப்பன் நான் சொன்னது உண்மைதானே? இவர்களை பற்றி நீயாக தெரிந்து கொண்டதனால்தான் நீ நம்புகிறாய். நானாக என்ன சொல்லி இருந்தாலும் அதை நீ ஒருபொழுதும் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாய். நானாக உனக்கு சொல்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீ சரியென்று ஒத்துக்கொண்டிருக்க மாட்டாய். இப்பொழுது நடந்த பிறகுதான் நீ என்னவென்று இதனை தெரிந்து கொள்கிறாய். உன் வாழ்க்கையில் இது நடந்த பிறகுதான் உனக்கு எல்லாமும் புரிகின்றது. சுற்றி இருக்கின்ற யாரையும் கண்மூடித்தனமாக நாம் நம்பிவிடக் கூடாது என்பது உனக்கு இப்பொழுதுதானே புரிகிறது. அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனத்தில் கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லபடியாகவே நடந்து உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் என்னவென்றாலும், அப்பன் நடத்துகின்ற விஷயங்கள் என்னவென்றாலும் அத்தனையிலும் நின்று நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, நடந்து முடிந்த இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு நிலையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். அப்பன் சொன்ன வார்த்தைகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் அதுவே உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தி கொடுக்கும் மிகப்பெரிய உண்மையாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அப்பனின் ஆணைப்படி இந்த வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரியாக ஒவ்வொன்றையும் உணரும் தருணம் வந்துவிட்டது என்றால் இனி எந்த இடத்திலும் நீ கலக்கம் கொண்டு தவிக்காதே. கருப்பன் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன், இது போன்ற துரோகங்களை செய்தவர்கள் அங்கே வாழ்க்கையின் அழிவை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இப்பொழுது புரியாது. ஆனால் நாளை நடக்கும் பொழுது தான் செய்த தவறுக்கு கிடைத்த விஷயங்கள் என்பதனை நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நீ இப்பொழுதாவது விழித்து கொள்ள வேண்டும். இவர்களையே எண்ணிக்கொண்டிருந்தாயானால் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிடும் என்றுதான் அப்பன் சொல்கின்றேன். அதனால் துரோகம் என்னவானது என்று நீ யோசிக்காதே. அவரவர் செய்த பாவம் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். அதனால் இப்பொழுதாவது விழித்து கொண்டோம், இப்பொழுதாவது இதையெல்லாம் தெரிந்து கொண்டோம் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் ஒவ்வொன்றிலும் இனி உனக்கான நேரத்தை நீ உறுதிப்படுத்த தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான மாற்றங்களை நம்பிக்கையோடு பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காதிரு. கருப்பன் உன் முன்னால் வந்துவிட்ட பிறகு இனி உனக்கு தயக்கம் வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் அதற்காக நீ எந்த இடத்திலும் தேங்கி நின்று விடாதே. உன்னுடைய வாழ்க்கையின் உண்மைகளை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்துகின்ற விஷயம் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு கண்ணீர் துளிகள் இங்கு தேவையில்லை. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் என்பது தொடர்கதை அல்ல. கருப்பன் நிற்கும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் நழுவ விட்டு விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.